வணக்கம் நண்பர்களே, இது PRG Tamil. இன்றைக்கி நாம் வந்திருக்கிற திருக்கோயில் cuddalore மாவட்டத்தில் பண்ருட்டி அருகே அமைந்துள்ள திருவதிகை அப்படிங்கிற ஊரில் இருக்கிற வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண்ருட்டி பஸ் நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இது கோயிலோட ராஜகோபுரம். எவ்வளோ அழகான கோபுரம் பாருங்கள். கோபுரத்துக்கு முன்னாடி ஒரு 16 கால் மண்டபம் இருக்குது. இந்த 16 கால் மண்டபம் திருநீற்று மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மண்டபத்துக்கு ஏன் திருநீற்று மண்டபம்னு பேர் வந்துச்சுன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ நாம் கோயில் கோபுரத்துக்கு உள்ளே போகிறோம். ராஜகோபுரத்துக்கு உள்ளே நுழைஞ்சதும் வலது பக்கத்தில் இந்த புத்தர் சிலை வச்சுருக்காங்க. இங்கே ஏன் புத்தர் சிலை வந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ராஜகோபுரத்தோட இடது பகுதியில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு தீர்த்த குளம் இருக்குது. இது சக்கர தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே இன்னொரு 16 கால் மண்டபமும் இருக்குது. இந்த 16 கால் மண்டபம் தீர்த்தவாரி மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படுது. வைகாசி விசாகத்தன்னைக்கு தீர்த்தவாரி நடக்கும்போது எம்பெருமான் வந்து இந்த மண்டபத்தில் எழுந்தருள்றாரு. இப்போ நம்ம ராஜகோபுரத்துக்கு உள் பகுதியில் இருக்கோம். இங்கே பார்த்திங்கனாக்கா சுற்றிலும் வந்து அழகான மரங்கள்லாம் நட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்ததாக ஒரு கோபுரம் இருக்குது. இந்த கோபுரத்துக்கு முன்னாடி பலிபீடம் இருக்குங்க. பலிபீடத்துக்கு அடுத்தது ஒரு கொடிமரம் இருக்குது. கொடிமரத்துக்கு அடுத்தது நந்தி சிலை இருக்குங்க. இந்த கோபுரம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான கோபுரம். இந்த கோபுரத்தை பார்க்குறதுக்கு 1000 கண்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரியான அப்படி ஒரு அழகான கோபுரங்க இது. இந்த கோபுரத்துக்கு மேலேயே பார்த்திங்கன்னா veeratanam அப்படின்னு போட்டிருக்காங்க. veeratanam அப்படின்னா சிவபெருமான் வீர செயல்கள் புரிந்த திருத்தலங்கள் மொத்தம் 8 திருத்தலங்கள். இந்த 8 திருத்தலங்களும் வந்து பார்த்திங்கன்னா attaveeratanam அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த அட்ட வீரட்டானங்களில் இது 3வது veeratanam. இப்போ நம்ம இந்த 2வது கோபுரத்துக்கு உள்ளே போகிறோம். உள்ளே போனதும் இங்கே ஒரு நந்தி சிலை இருக்குது. இங்கேருந்து இடதுபுறமாக செல்லக்கூடிய வழியில் நம்ம போனோம்னா இங்கே தான் வந்து சிவனோட கருவறை இருக்குது.
இந்த கருவறைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அழகாக ஒரு இந்த கோயிலோட வடிவமைப்பை இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. கருவறைக்கு ரெண்டு புறமும் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான துவாரபாலர்களோட சிலை இருக்குது. கருவறைக்குள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்கிறதால இந்த வீடியோவை இந்த வீரட்டானேஸ்வரரை தரிசனம் செஞ்சுட்டு வந்து இந்த காணொலியை தொடரலாம். இப்போ நம்ம இந்த வீரட்டானேஸ்வரரை தரிசனம் பண்ணியாச்சு. ரொம்பவே ஒரு அழகான ஒரு சிவலிங்கம் உள்ளே இருக்குங்க. 16 பட்டைகள் கொண்ட ரொம்ப பெரிய ஒரு சிவலிங்கமாக இந்த சிவலிங்கத்தை அமைச்சிருக்காங்க. அங்கேருந்து வெளியே வந்ததும் நாம் பார்க்குறது இங்கே ஒரு அம்மன் சன்னதி இருக்குங்க. பெரிய நாயகி அம்மன் அப்படிங்கிற பேரில் இந்த அம்மன் அழைக்கப்படுறாரு. பெயருக்கேற்றபடி இந்த அம்மன் வந்து ஒரு பெரிய உருவமாக காட்சி அளிக்கிறாரு. எல்லா கோயில்கள்லையும் sivan உக்கு இடதுபுறத்தில் தான் அம்மனோட சன்னதி இருக்கும். இந்த கோயிலில் sivan உக்கு வலதுபுறத்தில் சன்னதி அமைஞ்சிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. இங்கிருந்து ராஜகோபுரத்தையும் அந்த இரண்டாவது கோபுரத்தையும் பார்க்குறது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கருவறையோட கோபுரம் இது. இந்த கருவறையில் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான சுதை சிற்பங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. எல்லா கோயில்களையும் பார்த்திங்கன்னா கீழே கருங்கல் மண்டபம் அமைச்சு மேல் பகுதியில் சுதை சிற்பங்கள் அமைச்சிருப்பாங்க. இங்கே மேலே கோபுரத்திலேருந்து கீழே வரைக்கும் பார்த்திங்கன்னாக்கா இந்த சிற்பங்களை அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த சுதை சிற்பத்தில் சிவபெருமான் வில்லேந்தி நிற்கிற மாதிரியான ஒரு காட்சி இருக்குது. இதுதாங்க இந்த கோயிலோட வரலாறு. தாரகாசுரனோட மகன்கள் 3 அசுரர்கள் வந்து பிரம்மாவிடம் தவம் செஞ்சு சாகா வரம் பெறுறாங்க. அவங்க தேவர்களையும் மக்களையும் வந்து மிகவும் கொடுமைப்படுத்துகிறாங்க. அதனால் தேவர்கள்லாம் போயிட்டு சிவபெருமானிடம் வந்து முறையிடுறாங்க. அப்படி இருக்கும்போது சிவபெருமான் இந்த தலத்திலிருந்து தான் அந்த 3 அசுரர்களையும் வதம் செய்கிறாரு. பூமியை தேராகவும் சூரிய சந்திரனை சக்கரமாகவும் மேரு மலையை வில்லாகவும் வாசுகி பாம்பை நானாகவும் அமைச்சு இந்த அசுரர்களை வதம் செய்கிறாரு. சிவபெருமான் வீர செயல் புரிந்து இந்த அசுரர்களை அழித்ததால் இந்த இடம் veeratanam அப்படின்னு அழைக்கப்படுது. கோயிலோட இடது பக்கத்தில் இருக்கிற சுற்று மண்டபத்தில் 63 நாயன்மார்களோட சிலைகளை வச்சுருக்காங்க. மூவர் பாடல் பெற்ற திருத்தலங்க இது. அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் மூவரும் வந்து இங்கே பாடல் பாடியிருக்காங்க. கோயிலோட பின்பகுதியில் உள்ள சுற்று மண்டபத்தில் சிவலிங்கங்கள் வச்சுருக்காங்க. இந்த கருவறை மண்டபத்தோட பின்பகுதியில் நாம் இப்போ இருக்கோம். இந்த கோபுரம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னாக்கா சுதை சிற்பங்களால் அலங்கரிச்சிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கோபுரம்.
இந்த மண்டபத்தை சுற்றிலுமே பார்த்திங்கன்னா சுதை சிற்பங்களுக்கு நடுவில் ஒரு கோயில் மாதிரி அமைச்சு அதுக்குள்ளேயும் வந்து ஒரு கடவுள் சிலை வச்சுருக்காங்க. பார்க்க வித்தியாசமாக இருக்குங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. இது போல் ஒரு அமைப்பை வந்து நான் எந்த கோயிலையும் பார்த்ததில்ல. அப்பருக்கு வந்து சூழ நோயை தீர்த்து வச்ச இடம் வந்து இந்த திருத்தலம். அப்பர் சிறு வயதிலே வந்து சமண மதத்தை தழுவிடுறாரு. அவருடைய சகோதரியார் திலகவதியார் வந்து இந்த கோயிலை நீண்ட நாட்களாக வந்து தொண்டு செஞ்சு வராங்க. ஒரு சமயம் அப்பருக்கு வந்து தீராத வயிற்று வலி ஏற்படும் போது இந்த கோயிலுடைய பிரசாதமான விபூதியையும் இந்த கோயில் சூழ தீர்த்தத்தையும் வந்து இந்த திலகவதியார் வந்து அப்பருக்கு வழங்குறாரு. அப்பொழுது அவருடைய தீராத வயிறு வலி சரியாகுது. அதன் பிறகு தான் வந்து அப்பர் பெருமான் வந்து சைவ மதத்துக்கு திரும்புகிறாரு. அப்பர் தேவார பாடல்கள் பாடுறதுக்கு காரணமாக இருந்த ஒரு திருத்தலம் வந்து இந்த திருத்தலங்க. அதனால் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலம் இது. திலகவதியார் அப்பருக்கு விபூதியை வழங்கிய இடம் தாங்க ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நாம் பார்த்த இடம். அதனால தான் அந்த மண்டபம் வந்து திருநீற்று மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ நம்ம கோயிலோட முன்பகுதிக்கு வந்துட்டோம். இந்த முன்பகுதியில் பார்த்திங்கனாக்கா இந்த கோபுரத்தோட வலது புறத்தில் நடராஜர் சந்நிதி இருக்குது. அவ்வளோதாங்க இந்த கோயில் வந்து நம்ம இப்போ சுற்றி பார்த்தாச்சு. இவ்வளோ அழகான கோயில் வந்து இந்த பண்ருட்டி பக்கத்தில் இருக்கிறது வந்து பலருக்கும் தெரியாது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா விழுப்புரத்துலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. cuddalore லேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலையும், திண்டிவனத்துலேருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோயில் இருக்குங்க. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலேருந்து 180 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த அழகான இந்த கோயிலை நீங்களும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.